உள்ளவங்க தானம்மா சாமியை எடுத்துக்கிட்டு வர மாட்டுறாங்க. அவங்க தெருவுக்கு மட்டும் சுற்றிட்டு அவங்க சாமி கும்பிட்றாங்க. சாமி ஒதுக்குதா அந்த மக்கள் ஒதுக்குறாங்களா? மக்கள் தான் ஒதுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து.
அந்த தெருனா குடியான தெரு மட்டும்தான், இந்த தெருனா பள்ள தெரு மட்டும்தான். பஞ்சாயத்து வடக்கு தெரு ஒரு பஞ்சாயத்துன்னு கொடுக்க வேண்டியதானே?
இப்போ அதில் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தாசில்தாருடைய மேற்பார்வையில் அந்த திருவிழா நடத்தப்படணும், வீதி உலா வந்து இல்லை, கோயிலை சுற்றி வச்சிங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு திருவிழா நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதி ஆதிக்க மனநிலை கொண்டவர்கள் திருவிழாவை நடத்தாமல் இருக்காங்க.
ஹாய் ஹலோ, நான் உங்கள் விக்ரம். இன்றைக்கான பதிவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுக்கா கோட்டூர் அருகில் உள்ள ராமநாதபுரம் என்னும் ஒரு கிராமத்தில் தான் இந்த சாதிய தீண்டாமைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது இப்பயும் கூட. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரங்கநாதபுரம் கிராமத்தில் ஒரு காளியம்மன் கோயில் வந்து இருக்குது. அந்த காளியம்மன் கோயில் ஆண்டுதோறும் வந்து சித்திரை திருவிழா வந்து அந்த ரங்கநாதபுரம் கிராமத்தில் வந்து வழிபட்டுக்கிட்டு வராங்க. சித்திரை திருவிழாங்கிறது வந்து எல்லா ஊர்லேயும் வந்து அந்த திருவிழா நடக்கும்போது அந்த சாமியை வந்து ஊர்வலம் வந்து எல்லா கிராமங்களிலும் போவதற்காக போராடக்கூடிய தருணம் இது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். ரங்கநாதபுரத்தில் பட்டியல் இனத்தவர்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அங்கே நடக்கிற கொடுமைகளும் சாதிய தீண்டாமைகளும் மிகவும் மனசை கஷ்டப்படுத்துது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் இந்த சமூகம் எவ்வளவோ மாறி இன்னும் சாதிய தீண்டாமைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ரங்கநாதபுரத்தில் இருக்கும் ஒரு காளியம்மன் கோயில், பொதுவான காளியம்மன் கோயில். அந்த காளியம்மன் கோயிலில் வருடத்தில் ஒரு முறை வந்து சித்திரை திருவிழா நடைபெறும். அந்த சித்திரை திருவிழாவில் நடைபெறும் ஊர்வலம் பட்டியலின மக்களுக்கு வந்து மக்கள் வசிக்கும் தெருகளுக்கு வந்து செல்வதில்லை. மற்றும் அது இல்லாமல் தண்ணி வசதி, போக்குவரத்து வசதி, மின்சார வசதி, சுகாதார வசதி, இது மாதிரியான எந்த வசதிகளும் வந்து அங்கே உள்ள மக்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு அந்த ஊர் மக்கள்கள் வந்து சொல்கிறாங்க. அங்கே வசிக்கும் மக்கள்கள் வந்து அவங்க வாழக்கூடிய கிராமத்தில் இந்த காளியம்மன் வருடத்தில் ஒரு முறை நடக்கும் இந்த சித்திரை திருவிழாவில் நடைபெறும் அந்த சாமி ஊர்வலம் எங்கள் கிராமத்திற்கும் வர வேண்டும்ங்கிற ஒரு கோரிக்கை வச்சதுனால அவங்களுக்கு சரியான முறையில் வந்து அவங்க கிராமத்தில் நடக்கிற தவறுகளை வந்து கண்காணிப்பது வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கிராமத்தில் உள்ள மக்கள்கள் கேட்கறதுனால மின்சார வசதி, போக்குவரத்து, சாலை வசதி, குடிநீர் வசதி, இது மாதிரி நிறைய வசதிகள் வந்து சரியான முறையில் வந்து கவனிக்கப்படவில்லை அப்படிங்கிறது வந்து அந்த மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். அந்த ஊர் மக்கள்கள் பாதிக்கப்படும் காட்சிகளும் இருக்கிறது. அதையும் நான் வீடியோ பதிவாக நான் வெளியிடுகிறேன், பாருங்கள்.
என்ன பல்ல பிள்ளலாம் நீ என்ன ரோட்டில் நின்றுட்டு ஆடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு ஈவனாக உள்ள என்னோட படித்த செட்டு அப்படின்னு கூப்பிட்டாக்கா நம்ம ஏற்றுக்கலாம். என்னை விட சின்ன பசங்க வந்து அண்ணன்னு கூப்பிட்டா ஏற்றுக்கலாம், வேலாயுதம்னு கூப்பிட்டா எப்படி ஏற்றுக்க முடியும்?
எல்லாமே அவங்களே எடுத்துக்கணும், வயலை அவங்க எடுத்துக்கணும், குளத்தை அவங்க எடுத்துக்கணும், எல்லா கோவில் எல்லா உரிமையுமே அவங்களே வச்சுக்கிட்டாங்கன்னா அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க அடிமையா இருந்தோம்னா அடிமையா தான் இருந்துட்டு இருக்கணுமா? அதுக்கு நாங்க போய் எதனா கேட்டோம்னா உடனே அருவா எடுத்து வந்து வெட்ட வராங்க, ஊரை கொளுத்திடுவோம், அதை பண்ணிடுவோம், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுறாங்க.
அப்போ நல்ல தண்ணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சுத்திகரிக்க வந்து மிஷின்லாம் வச்சுருக்காங்க, எந்திரம் வச்சுருக்காங்க. இன்னமும் அந்த மோட்டாரை சரி பண்ணலை, அது மெக்கானிக் வெளியிலேருந்து வரணும், அது இதுன்னு சொல்லிட்டு சால் சாப் சொல்லிட்டு குடிப்பதற்கான தண்ணி கூட கொடுக்க மறுக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, உரிமை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது.
இப்போ நம்ம இணையதளத்தில் இதை பதிவு செய்த காரணம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு தெரியணும் சாதியை தீண்டாமைனா என்ன, சாதியை தீண்டாமையில் பாதிக்கப்படும் மக்களின் வாழ்வாதாரங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுங்கிறது வந்து மக்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அதிகபட்சம் நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கெல்லாம் இது தெரியாது. சாதியை தீண்டாமைனா என்ன, சாதியை தீண்டாமையில் பாதிக்கப்படும் மக்கள்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்களோட பொருளாதாரம், போக்குவரத்து என்னென்ன பாதிப்பு இருக்குது அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்களுக்கு அப்படிங்கிறத வந்து தெரியணும் மக்களுக்கு. அதுக்கான பதிவுகளாகவும் நம்ம இந்த பதிவை வெளியிடுறோம். இதற்கான நடவடிக்கை 2019 வந்து அங்கே உள்ள பொதுமக்களும் அங்கே உள்ள அதிகாரிகளும் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அங்கே ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே கேஸ் கொடுத்து அதுக்கான பதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரங்கநாதபுரம் கிராமத்தில் உள்ள தாசில்தார், ரங்கநாதபுரம் கிராமத்தில் உள்ள தாசில்தார் தலைமையில் அங்கே வந்து திருவிழா வந்து நடக்கும். அந்த திருவிழா எந்த ஒரு ஊர்வலமும் போகாது, அது அங்கேயே அந்த சாமி வந்து அங்கேயே வச்சு அந்த அந்த கிராமத்துக்குள்ளேயே வந்து முடிச்சுக்கணும் திருவிழா. மற்றபடி எந்த ஒரு அந்த திருவிழா ஊர்வலம் வந்து எந்த கிராமத்திற்கும் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கருத்தில் கொண்டு அந்த மாற்று சாதியினர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியாப்பட்ட ஒரு திருவிழாவே வேணாம், அப்படியாப்பட்ட திருவிழாவே எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் இன்னும் திருவிழா நடக்காமல் நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அங்கே வசிக்கும் மக்கள்கள், பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள்கள் எவ்வளோ பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சாமி ஊர்வலம் வந்து எங்கள் கிராமத்துக்குள்ளே எதுக்கு வரல அப்படின்னு அங்கே உள்ள மக்கள்கள், பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள்கள் கேட்டதுனால அங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் போக்குவரத்து சாலைகள், மின்சார வசதிகள், தண்ணீர் வசதிகள், இது மாதிரி எந்த வசதிகளும் வந்து சரியான முறையில் வந்து அந்த கிராமத்தில் வந்து அமைச்சு தரல அந்த கிராமத்தில் உள்ள நிர்வாகிகள் அப்படின்னும் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சாமியோட ஊர்வலத்திற்கு வந்து கேட்க போனதுனால அங்கே உள்ள மக்கள்கள் எவ்வளோ பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதுதான் சொல்கிறேனே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இங்கே எவ்வளவோ சாதியினர்கள் ஒன்றாக இணைந்து சபரிமலைக்கு வந்து மாலை போட்டு வந்து போயிட்டு வந்துட்டுருக்காங்க இப்போயும் கூட. இந்த மாதிரிலாம் வந்து மக்கள்கள் வந்து போயிட்டுருக்கும் தருணத்தில் இந்த மாதிரி ஒரு கிராமம், ஒரு சின்ன கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு சாதிய கொடுமைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இவங்க மாற்று சாதியை சேர்ந்தாங்கிற ஒரே காரணத்தினால அவங்க அந்த கோயில் ஊர்வலம், அந்த சாமி ஊர்வலம் எங்கள் கிராமத்திற்கும் வர வேண்டும்ங்கிற ஒரே காரணத்தினால அவங்க எவ்வளோ பாதிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இன்னொன்றும் அந்த கிராமத்தில் வந்து நடந்திருக்கு. வருடப்பிறப்பு, அதாவது வருடப்பிறப்பு அப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள்கள் வந்து நிறைய இளைஞர்கள் வந்து புது வாகனங்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அதை வந்து மாற்று சாதியை சேர்ந்த நபர்கள் வந்து கண்காணித்து அதற்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப, இவர்கள் எப்படி புது பைக்கு, புது வாகனங்கள் வாங்கலாம், இவங்க எப்படி புது பைக் வச்சுருக்கலாம், இவங்க எப்படா புதுசாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் அந்த வாகனங்களை வந்து அடித்து உடைச்சி கிணத்துக்குள்ளே வந்து தூக்கி போட்டிருக்காங்க. இதையும் அந்த கிராமத்தில் வசிக்கும் இளைஞர்கள் வந்து பகிர்ந்துள்ளார்கள்.
எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் உணருங்க நீங்கள். ஏன்னா இது கிராமத்தில் உள்ள மக்களுக்கு அதிகமாக தெரியும். ஏன்னா கிராமத்தில் இன்னமும் பல கிராமங்களில் இன்னமும் அதை மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அது இன்னமும் அது வந்து பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா யாருமே வெளில சொல்கிறது இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்ன என்றால், எந்த நபர்கள் முன் வந்து அதை சொல்கிறாங்களோ அந்த நபர்கள் தனியாக பிரிக்கப்பட்டு நிறைய விளைவுகளை வந்து சந்திப்பாங்க. சாதாரண ஒரு சாமி ஊர்வலம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த சாதாரண ஒரு சாமி ஊர்வலத்தில் எவ்வளோ எவ்வளோ சாதி திமிரை வைத்திருக்கிறார்கள் என்று கவனித்து பாருங்கள். அந்த கிராமத்தில் வசிக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோர்ட்டில் கேஸ் போட்டும் வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க, இதை வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இதை வந்து கண்டுக்க மாட்றாங்க, இதை வந்து சரியான முறையில் வந்து எங்களை வந்து கவனிக்க மாட்றாங்க, மதிலுமே எங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கல அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதை எதுக்காக பேசுகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சாதிய தீண்டாமைகளும் சாதிய ஒடுக்குமுறைகளும் நிறைய கிராமங்களில் இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இன்னும் பல மக்கள்கள் வந்து இதை வெளியே வந்து சொல்கிறது இல்லை. இதற்கான மாற்றத்தை வந்து இங்கே உள்ள அரசு தான் அதை தீர்மானிக்கும். ஏன்னா எவ்வளவோ கிராமங்களில் எவ்வளவோ மாறி, இந்த அதுதான் சொல்கிறது, பல கிராமங்களில் வந்து எவ்வளோ மாறிடுச்சு, எவ்வளோ மாறி எவ்வளவோ அண்ணன் தம்பி அப்படின்ட்டு மாற்று சாதியினர்கள் ஒடுக்கப்பட்ட சாதியினர்களோட நண்பர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இது மாதிரியான கிராமங்களை வந்து காணும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இன்னும் எவ்வளோ காலங்கள் நம்ம மாறியும் எவ்வளவோ நம்மளுடைய குணங்களும் நம்மளுடைய கல்வி தகுதியும் மாறியும் கூட இன்னும் இந்த சாதிய தீண்டாமையின் பிடியில் மாட்டியிருக்கும் கிராமங்களை மீட்பதற்கு யார் வருவா அப்படிங்கிறது இன்னும் பதிலாக தான் இருக்கிறது. யார் வருவா, யார் கேட்பா, யார் இதற்கு போராடுவா, இதற்கான முடிவுகள் கிடைக்குமா அப்படிங்கிறது இன்னும் பல கிராமங்களில் வந்து கேள்விக்குறிகளாக தான் இருக்கிறது.
தீபாவளிக்கு நாங்கள்லாம் ஊரில் ஜாலியாக இருந்தோம், நம்ம வீட்டில் இருந்தோம். கத்தியால் குத்திட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து சொன்னாப்புல. போய் பார்த்தோம், கத்தியால் இந்த இடத்துல குத்திருந்தாங்க. போலீஸ் வந்துட்டு, போலீஸ் வந்தோடனே திரும்பி ஊர் அந்த தரப்புலையும் வந்து இங்கே வந்து பாட்டில் ஒயின் ஷாப்பில் போய் பொறுக்கிட்டு வந்து பாட்டில் உடஞ்சி எல்லாரையும் அடித்து கட்டாயம் எடுத்து வந்து அடித்து நிறைய பேருக்கு ஒரு 8 பேருக்கு சேதாரம் ஆகிட்டு.
பொங்கல் அதுமா வந்துடுறீங்க பாருங்கங்க.
அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கிறோம். அதிகாரிங்க வந்து தீர்வு கண்டுபிடிக்கிறது மாறா வந்து டைவர்ட் பண்ணுறாங்க விஷயத்த. சாதிய கட்டமைப்பை வந்து பாதுகாக்கிறதுல இங்கே இந்த தமிழக அரசியலில் என்ன நடந்திருக்குன்னா ஒரு மாற்றம், பார்ப்பனிய மேலாண்மை குறைந்து இதர பிற்படுத்தப்பட்ட சாதிகளுடைய அரசியல் மேலாண்மை ஓங்கி இருக்குது. ஆனால் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இங்கே எதுவும் நடக்கலை.